அண்ணே வணக்கம்ண்ணே. இது வந்து கேட்டிங்கன்னா லோ பட்ஜெட் கேட்டிங்கண்ணே, இருபத்தி ஏழு லட்ச ரூபாண்ணே. அருமையான வீடு, டூ பிஹெச்கே, கல்மேடு ஏரியா. ஆக்சுவலாக லோ பட்ஜெட் ஈஸியான வீடு. ஓரளவுக்கு நல்ல ஃபினிஷிங் ஆகி தரமான வீடாக நிற்கிது. கீழே வந்து ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, அட்டாச் பாத்ரூம் ஒன்று, மாடியில் ஒன்று இருக்குது. அட்டாச் பாத்ரூம் மாடியில் ஒன்று இருக்குது. காமன் பாத்ரூம் ஒன்று, படிக்கட்டு கீழே ஒன்று இருக்குது. டூ பிஹெச்கே வீடு, தரமான வீடுண்ணே. இருபத்தேழு ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். கல்மேடு மெயின் மெயின் ஏரியா, வீட்டிலே மெயின் ரோட்லேயே இருக்குது. ஆக்சுவலாக நல்ல வீடு, தரமான வீடு தான். கிழக்கு பார்த்த வாசல், சுற்றி வீடு எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. மாடியில் ஒரு ரூம் இருக்குது. மாடியில் வந்து பால்கனி வித் வெளில பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோட வீடு, தரமான வீடு. வெளியே வராண்டா, பெரிய வராண்டா, பிள்ளைகளே விளாட வைக்க சௌகரியமாக இருக்கும். வீடு தரமான வீடு தான். அட்டாச் பாத்ரூம், பெரிய பாத்ரூம் ஒன்று இருக்குது. கல்மேடு ஏரியா, கிழக்கு பார்த்த வாசல். மேலும் தகவல்னால் நம்பர் கான்டாக்ட் கால் பண்ணுங்கள். Thank you, thank you.